அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இன்றைக்கி பாபநாசம் வந்திருக்கோம், தஞ்சாவூர் மாவட்டம். ஐயாவுக்காக தான் அவருடைய கனவு வீடு வந்து நம்ம வந்து கட்டித்தர போகிறோம். மலையூர் மிஸ்திரி நம்மளோட இணைஞ்சிருக்காரு. மீண்டும் துறையூர், பெரம்பலூர், விழுப்புரம் எல்லாமே பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நம்ம கும்பகோணம் சைட்டுக்கு வந்திருக்காங்க. திண்டிவனமும் பண்ணுறாங்க. வீடியோ பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு. தொடர்ந்து நம்மளோட பயணிச்சிட்ருக்காரு, வேலையும் சிறப்பாக பண்ணிகிட்ருக்காரு. அதனால தான் அவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஐயா நம்மளை நம்பி வீடு கொடுத்துருக்காங்க, அது சூப்பராக செஞ்சு தரணும். இங்கே வந்து அவங்களுடைய வீடு வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து மார்க்கிங் பண்ணுறோம், ground marking பண்ணுறோம். பூஜை பண்ணோம், பூஜை பண்ண வீடியோ எடுத்துருக்கேன் பாருங்கள். ground marking பண்ணும்போது என்ன விஷயம் கவனிக்கணும், அது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இது பண்ண போகிறேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை இப்போ நம்மளுடைய சைட்டை அன்றைக்கி வந்து பக்காவாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பக்கத்து வீடை ஒட்டி நம்மளுக்கு பேச திருப்ப போகிறோம். 1.75 அடி அந்த பக்கம் விட போகிறோம் இடம். 1.75 அடி விட்டு ஒரு நூல் கட்டியாச்சு. அதுக்காக மூலமட்டம் திருப்பணும். இங்கே வந்துருங்க மிஸ்திரி. தம்பி ஒரு அடி கட்டுறக்கா
ஆ வருது கரெக்டாக
21 அடி.
Okay sir.
20 அடி கணக்கு, ஒரு அடி சேர்த்து 21 அடி குத்திருக்கோம். இன்னொரு டேப் எடுங்க, இன்னொரு பெரிய டேப் எடுத்துருங்க வாங்க. நீங்கள் இந்த டேப் எடுத்துருவாங்க, பிடிச்ச டேப் எடுத்துருவாங்க. அந்த டேப்பை புது டேப் எடுத்து அந்த ஊசிலேருந்து ஒரு ஆள் பிடிச்சிட்டு இங்கே கொடுங்க அளவு. தம்பி நீ இந்த பக்கம் திரும்பி உட்காந்து பிடி. அங்கேருந்து பிடிக்க சொல்லுங்கள், அங்கேருந்து பிடிக்க சொல்லுங்கள். இந்த நூலுக்கு அந்தாண்ட போங்க. கரெக்டாக ஒரு அடியில் கொடுக்கணும் ஊசிலேருந்து. ஊசியை வந்து
பிடிக்கணும். ஒரு என்ன இந்த இதில் பிடிக்கணும், இங்கே தள்ளி பிடிக்கணும், இந்த கோடு மேலே கோடு தான் பிடிக்கணும். தள்ளி பிடி,
ஒரு ஆள் கரெக்டாக பிடிங்க. மேஸ்திரி உங்களுக்கு இந்த டேப்பு 26 எடுத்துகிட்டு போகிற டேப்பு 26, அந்த டேப் 16, ரெண்டையும் ஜங்ஷன் பண்ணுங்கள். ஒரு கம்பி எடுத்துகிட்டு போகிற ஆள்.
ஒரு இல்லை பிடி பதி
16
இருக்கணும் கிராஸ்.
இதான் மூளை மட்டம்.
16 16 15க்கு 16, 25க்கு 26, 26 16 ரெண்டையும் சேருங்க. என்ன வாங்க,
இருங்க சார், இருங்க சார், 16 எங்கே இருக்குன்னு தெரியல.
இங்கே இருக்கு பாரு பக்கத்துல. அதான்
ரெண்டையும் கொஞ்சம் தூரம் வச்சு இழுத்து பிடிங்க. ஒரு கம்பி கொடுப்பா,
தம்பி எடுப்போம்
ரெண்டையும் கரெக்டாக பிடிங்க. இங்கே பாருங்க இருக்குது 26. ஏங்க 26ங்க.
சார். சார் இந்த டேப் என்ன கன்ஃபியூஷன் பண்ணுது. ஆ பிடிங்க. இதில் பிளாக்கு, இதில் ரெட்டு. சரி இருக்குமா சார்?
அடிங்க, விட்டுருங்க, அடிங்க, போதும். பிடுங்குற கம்பி தான் விடுங்க. இப்போ அளவு பாருங்கள், கம்பி அளவு பாருங்கள். இந்த மட்டத்தில் ஒரே மட்டமாக இறக்கி பாருங்க கீழே.
16 அங்கே ஒரு அடி மடக்கி பிடிச்சிருக்காங்க அங்கே.
இன்னும் கொஞ்சம் தூக்குங்க கையை.
17.
சார் சரி இருக்குமா?
15 தாங்க எனக்கு, 16 பிடிக்கிறோம்.
Point okay sir, centre point இருக்குது. எப்படி
பிடிப்பா 26.
அதான் சார்.
அவுட்டு போயிடுச்சா? ஓகே. இந்த நூலை இதில் உரசி அந்த ஊசிக்காகவும் இந்த கம்பியையும் உரசி எடுத்துகிட்டு போய் அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதில் ஒரு ஆணியை போடுங்க.
அப்படியே கொண்டு போய் அதில்
ஆன்சர் வச்சுட்டு அந்த தானே.
இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, அந்த ஓரத்துலேருந்து 1.75 அடி வச்சு ஒரு நூல் கட்டணும். அந்த நூலுக்காக வந்து டயகனல் போட்டு 90 டிகிரிக்காக இந்த நூலை வந்து மூலமட்டத்துக்கு செட் பண்ணோம். செட் பண்ணிவிட்டு எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் அந்த நூல்லேருந்து அவுட்ரு நூல், இந்த நூல்லேருந்து அவுட்ரு நூல், அதுக்கப்புறம் எல்லா கிரெட்டு எல்லாத்தையும் கட்டி பக்காவாக அங்கங்கே ஆணி போட்டோம். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், நூல் எல்லாத்தையுமே நான் 3 பக்கமும் ஆணி போட்டோம் கம்ப்ளீட்டாக. எல்லா நூலுமே ஆணி போட்டாச்சு. நாளைக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிளிந்து பீம் வரைக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா இதுலேயுமே அந்த ஓரத்தில் இருக்கிற கட்டை உள்ள கம்ப்ளீட்டாக அந்த ஓரம் முத கொண்டு எல்லாம் ஆணி போட்டு கட்டியாச்சு. ஒரு 5 கம்பி தான் நாங்கள் அந்த பக்கம் மட்டும், பின்பக்கம் மட்டும் ஒரு 5 கம்பி அடிச்சிருக்கோம். அதை மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்தது டிராயிங் எடுத்துகிட்டு வாப்பா, வாப்பா கூட வாப்பா. 4.5க்கு 4.5, 4.75க்கு 4.75, 5க்கு 5, 3 டைப்பில் வந்து ஃபுட்டிங் இருக்குது. நூல் கட்டியிருக்கிறது வந்து அவுட்டருக்காக கட்டியிருக்கோம். சென்ட்ரல் லைன் டிராயிங்கு இந்த 4.5 இன்ச்சு அட்ஜஸ்ட் பண்ணி
அது சம்பளம் போடும்போது சொல்லு.
காலமெல்லாம் ஒரே பக்கமாக வர மாதிரி இருக்கிறத பார்த்து ஒரு சைடு ஆப்செட் கரெக்டாக வர மாதிரி வச்சு நூலை கட்டியிருக்கோம். இப்போ இந்த மூலையிலேருந்து வர போகிறோம். மிஸ்திரி கம்பி கொடுங்க.
ஏய் கம்பி எங்கடா?
2.5. அப்படி போடுங்க. 54 போடு.
ஏய் ஒரு வெங்காயமும் கிடையாது இங்க பாரு, அவ்வளவுதான்.
2 கோடி இணைச்சி விடுப்பா. கிழக்கு மாதிரி இருக்கேன், அவன் இணைக்கிறான் பாரு. கேட்டுப்பா, இங்கே வா.
ஏய் இருடா, அளவே வைக்கல எப்படி வைப்ப?
இது வந்து இந்த பக்கம் மேஸ்திரி, அந்த பக்கம் 1.75 அடித்து இந்த பக்கம் 4.5 போடு.
நேரா அதுக்கு
அந்த புள்ளியிலேருந்து 1.75 21 இன்ச்சு. டக்கு டக்குன்னு பிடிச்சிங்கன்னா வேலை முடியும். அப்படியே இழுத்து இருந்தானே காட்டிடலாம் மிஸ்திரி. மிஸ்திரி அதை வச்சு இப்படியே இழுத்து விடுங்க மிஸ்திரி.
கோளாறுலாம் எடுத்துட்டேன் சார்.
நேராக கம்மி பண்ண.
அது போடுறதுக்குள்ளே போடாதப்பா. எப்பா எப்பா போடுறதுக்குள்ளே போடாதப்பா.
இது எவ்வளோ சார்?
4.5 தான்.
ரெண்டாயிரம். அப்புறம் பார்க்க அசிங்கமா இருக்கும்.
இந்த இடத்துல போடு. போடுப்பா தம்பி, போடு. 54 போடு.
இங்கே போடுறா ஃபஸ்ட்டு மார்க் மாப்பிள்ள. சரி சரி.
மாப்பிள்ள
கரெக்டாக போடு தம்பி. அது கோணக்கூடாது கையை. ஏ
சும்மா ஒரு லைட்டாடா.
அப்படி
நேராக நேராக கொடுக்கணும். அங்கே கொஞ்சம்
ஐயோ சார், ஏய் இறங்காத இறங்காத.
அந்த பேப்பர் எடுங்க,
ஏன் காலை வச்சானு பாரு. நான் இந்நேரம் இறங்கியிருப்பேனே,
அவன் சங்கர் இறங்கி பாரு மாப்பிள்ள கீழே.
இந்நேரம் இறங்கிருப்பான்.
அப்படியே குத்தி விடுங்க.
அவ்வளோதான். இரு வரேன். அப்ப இருடா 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 இருடா. இந்த கால் சறுக்குன்னு போயிட்டு போய்.
அவ்வளோதான் இறங்க.
சரி மிஸ்திரி, என் பக்கம் 1.75 போடுங்க மிஸ்திரி, பார்த்துக்கலாம்.
சரிங்க சார், இந்த வரேன். நாலரைங்களா சார்?
ஆ 1.75, என் பக்கம் 1.75க்கு 4.5 அப்படியே இருக்கட்டும்.
சரி வாங்க, நீ 1000 1000 ஃபாலோ பண்ணு.
இந்த குழி ஓகே தான்.
சரி.
இது கொஞ்சம்.
ஆ போடு போடு, சின்ன கோடை போடு போடு.
உள்ள வாங்க.
ஒரு கோடு மாதிரி போடணும். என்ன பாருங்க, இப்படி கோடு மாதிரி சின்னதாக போடணும். புள்ளி வச்சா ஆ இப்படி ஆ அப்படி போடணும். அப்போ தான் இது இந்த பக்கத்துக்கான கோடுன்னு தெரியும். புள்ளி வச்சா இந்த பக்கமானு தெரியாமல் குழப்பம்.
சார் சார் இருங்க சார், நான் கீழே வர்றதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ இந்த பக்கம் 1.75 வைங்க. அவன்கிட்ட கொடுங்க டேப்ப.
என்ன பண்ண
ஏய் விஜய்,
சார்? அவன் நின்னது இங்க பாருங்க, நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா
ம், அவ்வளோதான்.
அவனுக்கு என்னன்னா, ஐயோ ஏன் ஒரு காலுக்கு தாங்க மாட்டேங்க.
ஒரு கால் வை, ஒரு கால் அதில் வை.
ஆ 1.75 21.
ஆ அதான் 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 அதான்.
மேலே பாரு தம்பி, நீ மேலே பாரு, மேலே பார்த்து போடு விஜய்.
இது மாப்பிள்ள விஜய் பாரு, நேராக போடுறா.
ஒரு கல் எடு.
இது வேற செம்ம.
ம் அவ்வளோதான்.
எத்தனை எத்தனை?
1.75?
மேலே மேலே ஆ
இருங்க சார், இங்கே தான் இருந்துச்சு. 4.5 எங்கே வருது?
அப்படியே மேலே ஏற்றிங்க மிஸ்திரி, டேப்பை மேலே ஏற்றி பிடி தம்பி.
மேலே போடுறா, அப்படியே கரெக்டாக போடுறா. இல்லை இங்கே வந்து ஆ
மரத்து மரத்து கேட்டா
ஆ 21 வை தம்பி.
21ஆ சார்?
ஆ
21 அதில் போடுறேன்.
ஆ
54 இங்கே போ.
இது கரெக்டாக தான் இருக்குது.
ம் அதுக்கு நேரம் அப்படியே மொத்தமாக போடுப்பா.
இல்லை
ரெண்டு கையால் லே நீட்டாக போடணுப்பா.
இது
இன்னொரு கை என்ன மாப்பிள்ள பண்ணுது? ஏ இது வரைக்கும் வரணும்டா.
ஆ சார், இது இது
1 பத்தரை 22.5 போடு. ஆ
அப்புறம் அங்கே மார்க் இருக்கு பாரு. ஆ நீ அதுக்கு நேராக போகணும்.
ஆ போடு. மேலே அந்த சுண்ணாம்பில் போடுங்க மிஸ்திரி.
எவ்வளோ சார்?
ஆ 22.5.
இங்கிட்டு 22ங்களா?
ம் ம் அந்த கோட்டிலே போடுங்க.
இது 4.5. ஆ
ஓ பண்ணி தரேங்க.
அதான். ம் போடுப்பா.
ஏன்னா நடுங்குது இது உங்க ஊர்ல இதாடா
ஆ.
சார்
4.5.
54 தானே?
ம் போடு, நீட்டாக போடு. அந்த கம்பி நேரம் விட்டுங்க. ஆ 4.5.
ஆ ஓகேங்க.
சார்?
5 மணிக்குங்க.
இங்கிட்ட 22ங்களா? என்னது
இது கூட நினச்சி விடுங்க.
5 மணிக்கு போட்டு விட்றேங்க.
இதை அடிச்சிருப்பா.
அந்த பக்கம் 1.75 மிஸ்திரி, மஞ்சளுக்கு வந்துடு.
1.75?
ம்
ஓகேங்க.
கரெக்டாக போடு தம்பி. இந்த கூடை பாரு. ஆ கொஞ்சம் நவுந்து வா.
ஆ ஓகேங்க.
ஆ நவுந்து வந்து போடு.
இந்த மாதிரி போட்டால் சூப்பராக இருக்கும் மாப்பிள்ள.
ஆ ஓகே.
ம் இப்போ இதுலேருந்து 1.75 போடுங்க மிஸ்திரி பின்னாடி.
ஆ ஓகே.
என்ன சார்?
அதான் இந்த புள்ளி வைங்க அதுக்கு நேரு.
இதுலேருந்து தான் சார் இருக்கு
ஆ இதுலேருந்து ஆ அதுலேருந்து வைங்க.
வாங்க, 1000
1.75 தான்.
சார். சார் இந்த பக்கம் தானே 1.75
ஆ அடுத்து ட்ராயிங் காட்டுங்க. இங்கே வாங்க மிஸ்திரி.
சார். சரி வாடா.
செவுத்துல முட்டி 4.5.
ஒரு கோடி எடுத்துருவாங்க.
நீ சொன்னா நீ வேற
ஆ ஸ்ட்ரைட் பண்ணி விடு.
ரெண்டையும் இணைச்சி விடுப்பா
நேர் பண்ணிடுங்க.
அல்ல அல்ல ஒரே போட்டு
மேஸ்திரி. இந்த பச்சை நூல்லேருந்து அந்த பக்கம் 1.75
ஆ அதுதான்.
1.75.
உங்கள் பக்கம்.
ஆ அதுதான்.
ஆ இப்போ கரெக்டாக போடுறான் பாருங்க.
அந்த புள்ளி விடா டேய்.
புள்ளி எங்கே இருக்கு?
இதுதான் வைப்பான். எப்பா சொல்லுப்பா. நான்
ஓகே, இந்த கிரெட்டில் ஒன்று தான். இந்த கிரெட்டில் வந்து ஒன்று அடுத்தது.
இதில் போஸ்டாக இருக்கா சார்?
அவன் 6 மணிக்கு
இதில் இல்லை, இங்கே வாங்க
ஆஸ்பத்திரிக்கு போ, போயிட்டு தான் நான் காசு தர சொல்லுவேன்.
வாங்க, இந்த நூலுக்கு போடுங்க
என்ன
காலைல கட்டை குத்திட்டு இருந்தாரு, ஆஸ்பத்திரிக்கு போனால் கோட்டை எடுத்துட்டு
மேஸ்திரி. வாங்க,
ஆ சார்
இந்த நூல்,
இல்லை இந்த
இந்த பச்சை நூல்.
ஓ
கம்பி வச்சு புள்ளி வைங்க ஃபஸ்ட்டு.
கம்பி எங்கப்பா வச்சிருந்தேன்.
இங்கே பாரு, கம்பி எடுத்து விட்றா விஜய்.
அண்ணா சொல்லுண்ணே. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
புள்ளி வைப்பா
புள்ளி சொல்லியா? எப்போ நான் காலையில் சாய் வாங்கிட்டு போகிறதுக்காக அடித்தது. எப்போ அடித்தது, எப்போ கேட்குற? ஆ எங்கே காலத்து? ஐயோ சாமி, சாவி எடுத்துகிட்டு போ. நேற்று காங்கிட்டு போட்டாங்க, சாவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால சாவி கொண்டு வர சொன்னேன். ஆ சரி சரி, வை வை, பேசிக்கோ, நான் கூப்பிட்றேன்.
மேஸ்திரி. இந்த பக்கம் 1.10. ஃபோன் பேசாதீங்க மேஸ்திரி. 1.10 போடுங்க.
சுவிட்ச் ஆஃப் பண்ணி போ கொஞ்சம் நேரம். செல்லு சுவிட்ச் ஆஃப் போட்டியா?
இது எவ்வளோ சார்?
இந்த பக்கம் 1.10.
ஓ இது ஒன்றும் பத்தலைங்களா?
1.10க்கு 4.75. 22.5க்கு
ஆ வரேன்.
57.
ஓகே வாங்க சார், போட்டா?
ம் நல்லா பண்ணிடுறேன்.
57 மேஸ்திரி.
ஓகே சார்.
ம்
57.
ஆ ஏன்னா
என் பக்கம் 2 அடி, என் பக்கம் 2 அடி.
ஆ
இந்த கூட இணைங்க, ரெண்டு பேரும் இணைங்க.
இந்த இது ஏன்னா
ம், அந்த புள்ளியிலேருந்து என் பக்கம் 2 அடி விடுங்க.
இன்னும் போடுறா, இது போதுமாடா? அதுக்கு
நீட்டி போடுப்பா, நீட்டி போடுங்கிறாரு. திக்னஸாக போட சொல்ல,
நான் போக சொன்னேன்,
லென்த்தாக
நீட்டமாக போட சொல்கிறாரு.
நீட்டமாக என்ன இங்கிட்டு வரணும் மாப்பிள்ளை.
போதும்.
ஆ போ.
இந்த மாதிரி எங்கே வருது போ, விடு, அந்த இடத்துல வை.
பங்காளி ஆத்து பண்ணி ஈத்து பண்ணி
அந்த பக்கம் போப்பா. 57 57. அதுக்காக தான் ஃபோன் பேசாதீங்கிறேன்.
கண்டிப்பாக.
ஆ ஏறி அணைச்சு
நினைக்கலாம் நினைக்கலாம், இரு. 2 அடி என் பக்கம்.
என்ன சொல்ற?
57.
போடலாமா?
ம், எதை போடுறீங்க? ஏங்க ஏங்க அப்படி போடாதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க நீங்கள்.
கையில் போடாதடா, ஏன்டா? இங்கே இருக்குல்லடா, இங்கேருந்து இதை ஸ்ட்ரைட் பண்ணுறேன்.
இங்கே வா தம்பி.
நல்லா செட் ஆகும் மாப்பிள்ளை.
மாப்பிள்ள இதை விட்டு ஆ இது இருக்கு. பார்த்தா கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும்.
இல்லை தான் நேரு
ம்
கேள் விடு, கிண்டி விடு.
ஆமாம், அப்புறம் இறக்கும்போது அது இடிக்குது இது இடிக்குது.
மேஸ்திரி, இதுக்கு புள்ளி வைங்க.
ஆ பராடி இந்தாங்க.
என் பக்கம் 1.10 மேஸ்திரி.
இந்த
ம், என் பக்கம் 1.10 போட்டு 5 அடி மேஸ்திரி குடி.
5 அடி பெருசா?
ம்,
இது என்ன சார் அங்கிட்டு மட்டும் 4.75, இது 5 அடி. 5 அடி எப்படி இங்கிட்டு போகுமா?
இங்கே தெளிக்க வேண்டியதான்.
1.75 சார்.
ம்,
உங்கள் சைடு வந்து 1.75. ஏய் புளியை மட்டும் வைக்கிறேன், நீட்டு புளியை.
ஆ ஓகேவா?
இப்போ தாண்டா சொன்ன குறை மாசத்துல பிறந்தவளை. இங்கே வா, இங்கே வா, பக்கத்துக்கு வா.
என்னது நான் கையில் ஃபுல்லாக வச்சுட்டு நீ போடுவோமா?
என்ன போடு இப்படி போட்டால் நான் கொப்பைட்டு முதலா போகுது.
நீ
1.10
ஒன்று
அப்படியே நினச்சி விடு தம்பி. கீழே பின்னாடி கோடை பாரு ஃபஸ்ட்டு, கண் பார்வைக்கு கோடை பாரு. 5 அடி மேஸ்திரி. மேஸ்திரி இந்த கோட்டிலேருந்து 2 1.5.
2 அடி 1.5ங்களாமா?
ம், 25 அஞ்சு போட்டு இந்த பக்கம் 5 அடி போடுங்க. 100லேருந்து மட்டும் இங்கே பக்கம் செத்துல என்ன இருக்குது?
இது 2 4 இருக்குது.
2 1.5 மட்டும் போடுங்க போதும்.
ஆ
தம்பி வாப்பா.
அங்கே புள்ளி நோண்டா விழுந்துரு சார், ஹைட்டு கம்மி.
ம் சரி, புள்ளியை வச்சு 2 1.5 டேப் வச்சு 5 போடு. ம், போடுங்க. அங்கேயும் அந்த புள்ளியிலேருந்து 2 1.5 வச்சுங்க டேப்பு. ஆம், 5. ஆ, இணைச்சி விடுங்க. முடிஞ்சா அடுத்த கிரிட்டு இதானே?
ம் ஆமாம் சார்.
ஏறா ஃபஸ்ட்டு
ம், இதான். இந்த 1 2 3 நூலில் கிடையாது, அடுத்த நூலில் தான்.
ம் இந்த இதில்.
அது சிவப்பு நூலுக்கு வாங்க.
ஆமாம் சார்.
ம், இதுக்கு போடுங்க மிஸ்திரி 4 புள்ளி.
மாலை ஒன்று இருக்குமாப்பா? இதான் சார்.
ஆ, 5க்கு 5 புள்ளி மிஸ்திரி.
இது அஞ்சு புளி புளி புளி.
புள்ளி வை, புள்ளி வை.
ம்
அப்படி வந்துடும்
ஏன்னா புள்ளே சுட்டினா
சார் 1.10.
மிஸ்திரி. என் பக்கம் 1 பத்தரை, 1 பத்தரைக்கு 65, 22.5.
ஆ, அங்கிட்டு ஒரு ஆள் போடாடி.
வேணும் வேணும்.
அஞ்சா சார்?
ஆ, 5. ம், அப்படியே தள்ளி அதில் போடு.
ஓகே சார்.
ம்,
இந்த சார்.
உன் கூட இணைச்சி விட்ருப்பா மேஸ்திரி. இந்த பக்கம் 2 1.5
ஓ, இந்த பக்கம் ரெண்டு வந்துருக்கா?
போடு, போடுப்பா, போடுங்க மேஸ்திரி.
ஒளி
புள்ளிக்குமா?
அஞ்சு தான் சார்.
5 அடி. சரி, இதோ கோடு போட்டுருங்க பாருங்க.
கோடா
ம்,
சரி சரி
2 1.5 மிஸ்திரி, 25.5 போடுப்பா. அதில்
அது போடுங்க. அதில்
போறா
இணைச்சி விடுப்பா. அந்த பக்கம் போட்டிங்களா கூட?
அது போட்டாச்சு சார். இந்தா எடுத்துடுவா.
ம், ரெண்டு கையாலையும் சேர்த்து போடணும்ப்பா.
நீ போடு விஜய்.
காட்டுங்க. இது போட்டோமா? அடுத்து இங்கே என்னன்னு காட்டுங்க.
நான் போட்டேன்.
நம்பர் F1.
இங்கே ஃபோன்.
4.5க்கு 4.5 மிஸ்திரி.
ஆ
என் பக்கம் 1.75. செவுத்து பக்கம் முட்டி இழுத்துருங்க.
ஓ,
செவுத்து பக்கம் முட்டி 4.5க்கு 4.5.
4.5.
எட்டு சைடு விட்டு
சின்ன கோடு மட்டும் போடு. 54 இணைச்சி விடுப்பா
சார்.
மிஸ்திரி. என் பக்கம் 1.75.
சரிங்க சார். ஆ, இருக்கட்டும்.
ம், 21.
ஓகே, நான் போடு.
ஓகேவா சார்?
ம்
4.5.
ம் இந்த செவுத்து வர முடுங்க. 21.
கரெக்டா?
ஆ போடுங்க.
ம், எடுத்துரு. சரி.
எடுத்துக்கிட்டா சார்.
இது முடிஞ்சா அடுத்து இந்த கிரிட்டில் இது ஒன்று தான், அங்கே போயிடுவோம்.
அந்த லாஸ்ட். ம்
நம்ம வெள்ளை நூலில் போட்டு வாங்கப்பா. ஒரு ஒரு நூலாக தான் அடிச்சிட்டு போகணும் என்றைக்குமே. நம்ம பக்கமாக இருக்குன்னு அந்த நூலுக்கு போயிடக்கூடாது. போனோம்னா வச்சுங்க குழப்பிடும். புரியுதா? நம்ம என்ன பண்ணுறோம்னு புரியுதா உங்களுக்கு?
சரி சார்.
ஒரு ஒரு நூலாக முடிச்சுட்டு வந்துட்டுருக்கோம்.
ம்
ஒரு நூல் நம்ம இப்போ இதில் அங்கே தானே இருக்குன்னு அங்கே போயிடக்கூடாது.
ம் ஆமாம்.
போனோம்னா இந்த குழியை மறந்துடுவோம். அதனால் ஒரு ஒரு நூல் அடிச்சுட்டே வரணும். இப்படி போனோமா அடுத்து இங்கேருந்து இப்படி போனோமா அடுத்து இங்கேருந்து இப்படி வந்தோமா இப்படி தான் வரணும் என்றைக்கும். புரியுதா?
ம்
அப்போ தான் குழப்பாது, தப்பு நடக்காது. இது வந்து 5 இன்ச்சு குழி. மேஸ்திரி என் பக்கம் முட்டி,
5க்கு 5.
ஆ,
என் பக்கம் முட்டி 2 1 பத்தரை.
உங்கள் பக்கமா?
ம்
கை சரசன வாங்கி
1 பத்தரை.
என் பக்கம் 1 பத்தரை.
மாதிரி பை
1 பத்தரைக்கு 5 அடி.
பல்லட்டா அசந்த கையே.
என்ன மாமா? 5 அடி.
அப்படிதான் அப்படிதான்.
ஆமாங்களா?
அங்கே அப்படி போடுவோம்ல. இல்லை இல்லை,
ம் இந்த ரெண்டு கூட்டையும் இணைங்க.
இது அப்படியே இது போட்டு விட்ருவோம்ல.
செவுத்துல முட்டி பாருங்க மேஸ்திரி.
ஆமாம்,
நூலில் வந்து செவுத்துக்கு முட்டுங்க. மேலேயே
நான் வரேன்.
மேலேயே முட்டுங்க.
2.25.
சரி, ஒரு 2 அடியாக கணக்கு வச்சுட்டு இந்த கூடை போட்டு ரெண்டை தவிர மீதி எந்தாண்ட போட்டுருங்க. 3.
இங்கிட்டு 3 போட்டுருவா.
ம் 3 போட்டுருங்க இந்தாண்ட. ம்
போடுவாப்புல அதுக்கு நேராக.
ஆ 3. ம் போட்டு விடுங்க. அடுத்தது காட்டுங்க. அடுத்த கிரெட்டில் இங்கே இங்கே வந்துருங்க மிஸ்திரி. F2 4.75, F1 4.5. 4.75க்கு இந்த குழி வந்து நம்ம பக்கம் 1 பத்தரை, 1 பத்தரை 2. சரி, 4.75 குழி இந்த நூல்.
இந்த நூலா?
ம் எங்கள் பக்கம் 1 பத்தரை, வடக்கு 2.
புள்ளி தான் கேட்கணும்.
என்ன பண்ணுறாரு கம்பி வச்சு அப்படின்னா மேஸ்திரி வந்து இந்த நூலில் இருக்கிற பாயிண்ட்டை கீழே எடுத்துகிட்டு போகிறாரு. இதே நம்ம வந்து ஷார்ட்ரு மார்க் பண்ணும்போது தூக்குண்டு விடுவோம். இது எர்த் ஒர்க் பண்ணுறதுங்கிறதுனால கம்பி வச்சு கோடு போடுவோம். ஒரு சில டைம் பார்த்துருப்பீங்க. புள்ளி வச்சு சுண்ணாம்பு வச்சுக்கிற மறைய மரத்துக்கு. என் பக்கம் 1.10 மேஸ்திரி. 1.10க்கு 4.75 57 இன்ச்சு போடணும். என் பக்கம் 1.10 வச்சுருங்க. 22 இன்ச்சு வச்சு 57 இன்ச்சு இல்லைங்க. இங்கே வாப்பா ஒரு ஆள்.
4.75.
57 போடுப்பா. கரெக்டாக டேப் போட்டுருக்கா, கரெக்டாக போடுங்க. அப்படி இந்த பாயிண்ட் கொடுத்துருங்க மிஸ்ஸு. அதேமாதிரி 1.10 ரெண்டு கோட்டையும் அணைச்சி விடுங்க. வடக்கெல்லாம் 2 அடி மிஸ்ரே.
சரிங்க
1000 சார், இது 7000 சார்.
2.
ஓகேவா சார்? ஆ
ஆ அப்படியே. இல்லை இல்லை இருக்கட்டும், கொடு.
அதான் அந்த புள்ளி தான்.
ஓகேவா சார்?
57 மிஸ்ரே.
ஆமாம் சார்.
ம் போடுங்க சார். சரி சார்.
போகிறோம் விடுமா?
ம்
F1 நம்ம பக்கம் 1.75 சுற்று முட்டிக்க வேண்டியதான்.
நம்மளே சார் வச்சு
அந்த மூலைக்கு போங்க மேஸ்திரி. வாங்க மேஸ்திரி. எங்கள் பக்கம் 1.75 செவுத்துல முட்டிக்க வேண்டியதான். 4.5 4.5 குழி.
போதும் போதும், விட்டுங்க போயிடுப்பா, விட்டுங்க போயிடுப்பா.
வெட்டு கம்பி தான் அங்கே இருக்குது, எடுத்துக்கிட்டா ஆவாதானே?
இருக்கட்டும், நான் அங்கேருந்து தான் போகணும்.
எல்லாம் சொல்லுற.
ஏ பாய் புள்ளி. ஆ இவட புள்ளி
அது செவு தொட்டி தானே வரும்?
இல்லை இல்லை, அது போட்டோம். அந்த புள்ளி வச்சு இங்கே வரணும்ல, அது செவுத்து ஒட்டிக்கலாம்.
ஆமாங்க.
போதும், புள்ளி போதும். என் பக்கம் 1.75 போடுங்க தம்பி, சீக்கிரம்.
1000 ரூபாய் பண்ண
மேஸ்திரி 54
54?
போடுங்க. போதும் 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 போதும்.
இப்போ நீங்கள் இணைச்சி விட்ருங்க.
ஃபுல்லாக போட்டு விட்ருவோம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோங்கய்யா.
எப்படி நல்லா இருந்துச்சாங்க?
அங்கே ரெடி ஆகலைங்கய்யா சாப்பாடு.
ஹோம் சக்தி இல்லையா?
ஆமாம்,
12:30 மணிக்கு தான் போகணும். நான் அதுதான் ரெடி ஆகல.
1 மணிக்கு தான் வந்துட்டாங்க. அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டேங்கய்யா.
எந்த ஏரியா?
சார்?
அங்கேருந்து முட்டி எப்படி 4:30.
ஜித்து கொண்டு
இங்கே இது போட்டிருக்காங்க சார், எர்த்து பைப் போட்டிருக்காங்க.
அது சும்மா தான் அடிச்சிருப்பாங்க.
ம்
நம்மளுக்கு பில்லர் இங்கே தானே வருது.
ம்
இந்த குழி நோண்டக்குள்ள எர்த்து பைப் இருக்குதுண்ணா.
அது புரியுது. அதை பார்த்து தான் நம்ம பறிச்சிக்கணும், டிஸ்டர்ப் இல்லாமல். அதை விட்டு லேசாக பறிச்சிக்க வேண்டியதான்.
ஏன்னா பிள்ளை நமக்கு சென்டர்.
ட்ரைனிங் ஆகிட்டாங்க.
ம்
சரிங்க.
சும்மாவா 10 மேஸ்திரிட்ட வேலை பார்க்குறோம், ஒரே ஆள்கிட்ட வேலை பார்க்கோமா? இங்கேருந்து 4:45 வைங்க, வச்சு நேர் பண்ணி விடுங்க தம்பி. மணிவள்கிட்ட மட்டும் பார்த்தா மூளை வளருமா?
என் மூளை எப்படி அப்படி நாளை
இல்லை, அங்கே அவங்க அத்தைகிட்ட கூட வேலைக்கு போகணும் சார். மாப்பிள்ள.
பல மேஸ்திரிட்ட வேலை பார்த்து பல வித்தைகளை கற்றுன்னு வந்துருக்கான் பையன். பார்த்துங்க, கொஞ்சம் அசந்திங்கன்னா மேஸ்திரி ஆயிடுவான்.
ஆனா பரவாயில்லையே.
ம்
இங்கே ஆரம்பித்து பீமை போகிற வரைக்கும் இருப்பான்.
ம்
அதுக்கப்புறம் ரூஃபு சென்டிங் அடிக்க வருவான். அதுக்கப்புறம் எஸ்கேப் போயிடுவான்.
ம்
ஏய்,
கரெக்டாக போட்டான். ம்
ஆ ஓகே,
புகழ்ச்சி எனக்கு பிடிக்காதுப்பா.
அது அது வேணாம் சார். அது கோடு அந்த இது சென்டர்
அது அழிச்சிடலாம்.
அது வேணாம், மொத்தமாக எடுத்துட வேண்டியதான்.
அப்படியே அப்படியே அழிச்சி விட்ருவோம் அது.
மண்ணு நிறையா மண்ணு வரும் சார். உள்ளெல்லாம் ஸ்டோரே பண்ண முடியாது.
அதே மாதிரி அது பாரு, அது அழிச்சி விட்ரு. அது அந்த மாதிரி இருக்குது.
அதையும் வச்சு விட்டு இங்கே வாங்க,
இங்கே இங்கே இதில்
லாஸ்ட்டு.
என்ட்ரன்ஸுக்கு வாங்க.
ஆ சென்டர் மார்க்.
ஆ இதில் இருந்து மேஸ்திரி இதை மறந்துட்டீங்க. 3 அடி போட்டு ஒரு கோடு போடுங்க.
ஆமாம் சார், இவ்வளோ நீளம் நோண்டி. இங்கே
அது நூல் ஆட்டாமல் பிடிப்பா. ம் இங்கே ஒரு கோடை போடுங்க மேஸ்திரி. ம் நூல்.
స్కాన్
ஆ
ம் போட்டு விடுப்பா.
రాయింది ఎత్తురా.
ஆ ஓகே, அவ்வளோதான்ப்பா.
அதை அழிச்சிக்கலாம் சார், வாங்க.
இங்கே வாங்க மிஸ்திரி. இந்த கோடை இந்த இதுக்கு போடுங்க. இந்த பச்சை நூலுக்கு மட்டும் புள்ளி வைங்க. இது வெள்ளைக்குமே வைங்க.
நாலு இலைக்கு வச்சுருவோமா
ஆ நாளுக்கும் வைங்க. ஆ 3 அடி. வாப்பா வாப்பா, இந்த இதெல்லாம் எடுத்து கொடுப்பா கொஞ்சம். அதெல்லாம் பொறுக்கி போடு பேட்டு.
சார்? சரியா இருக்குமா?
3 ஓகே. மார்க்கிங் வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான மார்க்கிங்கு. கம்ப்ளீட்டாக என்னென்ன எடுத்து இருக்கிறதோ பில்டிங்கோடது, செப்டி டேங்கு, வாட்டர் டேங்கு, காம்பவுண்ட் எல்லாத்தோடையும் சேர்த்து பண்ணிட்டோம். ஒரே இதில் எடுத்துருந்தால் ஃபில்லிங் பண்ணும்போது கம்ப்ளீட் பண்ணிடலான்ட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயாவுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நம்ம டீம் எல்லாருமே உற்சாகமாக இருக்காங்க இங்கே வேலை செய்கிறதுக்கு. இந்த சைட்லேருந்து இன்னும் நிறைய நம்ம தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோ பண்ண போகிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.